Hey guys, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எஸ்எஸ்சி ஜிடியோட ஃபிசிக்கல் ரிசல்ட்டோட அப்டேட் தான். நீங்களும் ரிசல்ட்டுக்கு ரொம்ப வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி டயர்டாக இருப்பீங்க. நானும் அந்த மாதிரி தாங்க. இந்த மாதிரி ஒரு கேப்பில் என்னென்னா, நம்ம வடக்கு நண்பர்கள் குரூப்லேருந்து ஒரு ஆஃபீஸ் ஆர்டர் ஒன்று சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. அந்த ஆஃபீஸ் ஆர்டர் என்ன, அதோட கிரெடிபிலிட்டி என்ன, அதை நம்பலாமா வேணாமா, ஓகே, அது எந்த எக்ஸ்டெண்ட் வரைக்கும் அது உண்மையாக இருக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ தான் அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட்டு வரீங்கன்னா, நான் உங்கள் SI Ganesh, helping more Tamil people to involve in armed forces. Okay, இதுதான் அந்த ஆஃபீஸ் ஆர்டர். என்னென்னா, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவிலேருந்து, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன்லேருந்து ரிலீஸ் ஆயிருக்குது. என்னென்னா, please refer this letter enquiry number பார்த்துக்கோங்க. லெட்டர் நம்பர் இதுதான். டேட்டை 25/6/2024, அதாவது 25 ஜூன் 2024இல் ரிலீஸ் ஆயிருக்கு. Regarding the final vacancies pending in all forces, அதாவது எஸ்எஸ்சிக்கு வந்து எல்லா ஃபோர்ஸில் இருந்தும் ஃபைனல் வேகன்சிஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுக்கலங்கிறது தான் இந்த லெட்டரோட மெயினான எய்ம் என்னென்னா அதுதான். ஸோ அதான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் என்னென்னா, வேகன்சிஸ் பெண்டிங் இந்த டிபார்ட்மெண்ட். ஓகே, இந்த லெட்டர் நீங்கள் பார்த்துட்டீங்களா ஒன்ஸ். அண்ட் இதுக்கு அடுத்து உள்ள ஒரு ஆஃபீஸ் ஆர்டர் ஒன்று இருக்குது. அது என்னென்னா, இண்டோ டிபெட்டியன் பார்டர் போலீஸ் ஃபோர்ஸ்லேருந்து ரிலீஸ் ஆயிருக்குது. ஆக்சுவலி ஐடிபிபி தான் வந்து இந்த ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் ஃபுல்லாக கண்டக்ட் பண்ணுறதா இருந்துச்சு. இந்த ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷனோட ப்ராசஸ், அதாவது ப்ரொசீஜர் ப்ராசஸ் எல்லாமே ஐடிபிபி தான் கண்டக்ட் பண்ணுறதா இருந்தது. ஸோ அந்த எய்மில் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்னா, please refer this office enquiry letter number dated 26/6/2023 கொடுத்துருக்காங்க. 24 கிடையாது, 23 கொடுத்துருக்காங்க. Declaration of result examination CB constable in Central Armed Police Forces SSF Rifleman GD in Assam Rifles examination. Further in the reference to the early letter, அதாவது இந்த லெட்டர் என்னென்னா, இந்த லெட்டர் வந்து நம்ம ஆல்ரெடி இதுக்கான ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இந்த டெண்டர் அப்டேட்னால டிலே ஆகுதுன்ட்டு ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது வந்து ஜென்யூனான லெட்டருங்க. ஏன் டெண்டர் அப்டேட்டில் procurement of outsourcing of RFID, ஆர்எஃப்ஐடினா என்னென்னு போட்டிருக்கோம். ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷனில் ஆர்எஃப்ஐடி எப்படி யூஸ் ஆகுது, அண்ட் பிஇடி அண்ட் பிஎஸ்டி பண்ணுறதுக்காக டிஜிட்டல் மிஷின், அதாவது உங்களுக்கு வெயிட் மெஷரிங்க்கு எல்லாத்துக்குமே டிஜிட்டல் மிஷின் அண்ட் சிசிடிவி, அந்த டைமில் சிசிடிவி இன்ஸ்டாலேஷனுக்காக 10 டேஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது டெண்டர் டேஸ் வந்து 10 டேஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து அது வந்து அந்த இது வந்து முடிஞ்சது. அது ஆக்சுவலாக நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், 18ஆம் தேதி தான் அதுக்கு லாஸ்ட் டேட்டு டெண்டர் கோட் பண்ணுறதுக்கு. ஸோ அது வந்து முடிஞ்சது. ஸோ அது வந்து முடிஞ்சது. இதில் பார்த்தீங்கன்னா தென் வந்து இன்னொரு இது பார்த்தீங்கன்னா, இந்த reference to the letter enquiry number இந்த இருக்குல்ல, நம்ம ஆல்ரெடி நம்ம போட்டிருந்த பின்னாடி நான் காட்டுறந்த லெட்டர் நம்பர் பார்த்துருப்பீங்க நீங்கள். இந்த லெட்டர் நம்பர் படி, அதாவது இந்த இருக்குது அந்த லெட்டர் நம்பர், இந்த லெட்டர் நம்பர் தான் அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த லெட்டர் நம்பர் படி இன்னும் வந்து உங்களுக்கு For latest information regarding final vacancies pending in all forces, a circular has been circulated to all forces to implement the same in 26. அதாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த சர்க்குலர் வந்து பாஸ் பண்ணியிருக்கிறோம். அதாவது அந்த ஆஃபீஸ் ஆர்டர் மூலயமா இந்த வேகன்சிஸ், அதாவது ரிவைஸ்ட் வேகன்சிஸ் எல்லாம் ஃபோர்ஸ்லேருந்து அவங்க சீக்கிரமே எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த கோரிஜெண்டமில் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா பார்த்துருப்பீங்க. செகண்ட் பாயிண்ட், அதாவது இதில் இம்பார்ட்டன்ட் என்னன்னா இந்த செகண்ட் பாயிண்ட் அண்ட் இந்த தேர்ட் பாயிண்ட். ஓகே, இந்த ரெண்டு பாயிண்ட்லேயும் நம்ம ஆல்ரெடி இதில் இந்த பாயிண்ட்டை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இன்கேஸ் உங்களுக்கு இந்த ஆஃபீஸ் ஆர்டர் புரியலைன்னா, இது வரைக்கும் நான் எக்ஸ்பிளைன் பண்ண புரியலைன்னா ஒரு ஓவர் வியூவாக சொல்கிறேன். என்னன்னா, ஃபஸ்ட் இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, வேகன்சிஸ் வந்து பெண்டிங்காக இருக்குது. ஃபைனல் வேகன்சிஸ் வந்து இன்னும் எங்களுக்கு எக்ஸாக்டாக எங்களுக்கு டிக்ளேர் பண்ணலை அந்தந்த ரெஸ்பெக்டிவ் சிஏபிஎஃப் ஃபோர்ஸஸ்லேருந்துன்னு ஒரு ஆஃபீஸ் ஆர்டர் ஃபஸ்ட்டு அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Which means உங்களுக்கு வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குதுங்கிறது தான் அர்த்தம். ஸோ செகண்ட் இதில் என்னென்னா, செகண்ட் இதில் என்ன ஐடிபிபிலேருந்து ரிலீஸ் ஆன நோட்டிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் இது வரைக்கும் ஆல்ரெடி நான் முன்னாடியே வீடியோ போட்டிருந்ததில் என்னென்னா, நம்ம பிஎஸ்டி பிஇடி கண்டக்ட் பண்ணுறதுக்காக ஆர்எஃப்டி அண்ட் சிசிடிவி இந்த மாதிரி ப்ரொக்யூர்மெண்ட் ஆஃப் எக்யூப்மெண்ட்ஸ்க்காக டிமாண்ட், அதாவது டெண்டர் கோட் பண்ணியிருந்தோம். அந்த கோட் பண்ணுறதுக்கான டேட்டும் இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த டேட் வந்து கம்ப்ளீட் ஆகிட்டு, ஸோ டெண்டருக்கான ஃபைனலைஸும் பண்ணியாச்சு. அண்ட் செகண்ட் என்னென்னா, இந்த வேகன்சிஸ் வந்து இவங்கள்ட்ட எக்ஸாக்டான வேகன்சிஸ் கொடுத்தாங்கன்னா நாங்கள் டிக்ளேர் ஈஸியாக பண்ணுறதுக்கு ரிசல்ட் அதனால தான் டிலே ஆகுதுங்கிற மாதிரி ஒரு ஆஃபீஸர் வந்து இவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு ரெண்டு பாயிண்ட்டை கன்சிடர் பண்ணணும். ஃபஸ்ட் என்னென்னா, வேகன்சிஸ் வந்து ஃபைனல் வேகன்சிஸ் வந்து பெண்டிங், இது வரைக்கும் ஃபைனல் வேகன்சிஸ் வந்து எக்ஸாக்டாக டிக்ளேர் பண்ணலைங்கிறது, சிஏபிஎஃப்ல இருந்து பண்ணலைங்கிறது ஒரு தரப்பு. அண்ட் செகண்ட் வந்து என்னென்னா, அவங்களோட டிமாண்ட் ஆக்சுவலாக பிஇடி பிஎஸ்டி கண்டக்ட் பண்ணுறதுக்கான அவங்களோட எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். ஸோ எங்கள் தரப்புலேருந்து ரெடி ஆகிட்டுங்கிறது தான் ஐடிபிபிலேருந்து தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு ஆஃபீஸ் ஆர்டருமே நம்பலாமா? ஏன்னா இது வடக்கு நண்பர்களுக்கு தான் வந்திருக்கு. எந்த அஃபிஷியலாகவும் எந்த இதுவுமே அவங்க டிக்ளேர் பண்ணலை இது வரைக்கும். எஸ்எஸ்சி சைட்லேயுமே சரி, இல்லை வேறு எந்த அஃபிஷியலாகவும் எதுலேயுமே டிக்ளேர் பண்ணலை. ஸோ இந்த மாதிரி சர்க்குலேட் ஆகுதுல்ல, இதை நீங்கள் நம்பலாமான்னு கேட்டிங்கன்னா எஸ், இப்போதைக்கு நம்மகிட்ட ரெண்டே ரெண்டு ஆப்ஷன்ஸ் தான் இருக்குது. ஓகே, ஸோ 50-50 இதுக்கு சான்சஸ் இருக்குங்கிறதுனால தான் நான் இதையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போடுறேன். நம்ம சுத்தமாக நம்ப முடியாதுன்னு சொல்ல முடியாது. அது மாதிரி இதை தான் நான் எக்ஸாக்டாக நான் இதை எடுத்து ஓகே இது மாதிரி தான் இருக்குன்னு நான் சொல்ல முடியல. ஓகே, ஸோ இதனால தான் நான் இந்த ஆஃபீஸ் ஆர்டரையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ நான் இந்த மாதிரி ஃபேக்கான எந்த ஆஃபீஸ் ஆர்டரும் நிறைய கிடச்சிருக்கு. ஏன்னா என்னோட பீரியடில் வந்து 2 இயர்ஸ் அரௌண்ட் கோவிட்டில் கேப்பில் வந்து இந்த மாதிரி நிறைய ஆஃபீஸ் ஆர்டர் வந்து சர்க்குலேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ நடக்க போகுது, அப்போ நடக்க போகுதுன்ட்டு. ஸோ நீங்கள் இதெல்லாம் அவங்க வந்து எக்ஸாக்டாக பக்காவாக ப்ரிப்பேர் பண்ணி இந்த மாதிரி சர்க்குலேட், அதாவது இந்த மாதிரி ஃபேக்காக இருக்கட்டும், அதை எக்ஸாக்டாக ப்ரிப்பேர் பண்ணுவாங்க அவங்க அந்த சைடில் இருக்கிறவங்க. ஸோ அதை நீங்கள் ஃபுல்லாக நம்ப வேணாம். அண்ட் செகண்ட் திங் என்னென்னா, எஸ், அவங்கள்ட்ட வந்து பக்காவான சோர்சஸும் இருக்குது. நான் ஃபுல்லாகவே அவங்கள நம்ப முடியாதுன்னு சொல்லலை. அவங்களோட பக்காவான சோர்சஸ் நிறையவே இருக்குது நார்த் சைடில் பார்த்தீங்கன்னா. ஸோ அது மூலியமாகவும் ஏதாவது மேபி அவங்களுக்கு ஹிண்ட்டு கிடச்சிருக்கலாம். அதை வச்சு அவங்க வீடியோ ப்ரிப்பேர் பண்ணியிருந்துருக்கலாம். ஸோ நான் இதிலேயே சொல்கிறேன் உங்களுக்கு, நீங்கள் ஃபுல்லாகவே நம்பக்கூடாதுன்னு இல்லை இந்த ஆஃபீஸ் ஆர்டரை. ஸோ வேக்கன்சிஸ் இன்க்ரீஸை பற்றி நான் சொல்கிறேன். வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகலாம், இல்லை ஆகாமலும் போகலாம். நீங்கள் இந்த ஆஃபீஸ் ஆர்டர் படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைனல் வேக்கன்சிஸ் இன்னும் டிக்ளேர் பண்ணலை. ஸோ டிக்ளேர் பண்ணுறதுன்னா உங்களுக்கு வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குங்கிறது தான் அர்த்தம். அண்ட் செகண்ட் திங் என்னென்னா, உங்களுக்கு இந்த ப்ரொக்யூர்மெண்ட் ஆஃப் ITBP conduct பண்ணுறதை வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி போட்ட டெண்டர் டேட்டில் பார்த்தீங்கன்னா 18K tender close ஆகுது. ஜூன் 18K tender date வந்து லாஸ்ட் பிட்டிங் டேட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுபடி பார்த்தோன்னா நம்ம வந்து இப்போ டெண்டர் க்ளோஸ் ஆகிருக்கணும், அவங்க ஃபைனலைஸாக ஒரு வெண்டர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கணும். ஸோ அது கூட ஓரளவு க்ரெடிபிலிட்டியாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஃபுல்லாக நம்ப வேணான்னு இல்லை. அண்ட் உங்களுக்கு வேகன்சி இன்க்ரீஸை பற்றி பார்த்தீங்கன்னா நீங்கள் வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகலாம், இல்லை இன்க்ரீஸ் ஆகாமலும் இருக்கலாம். நீங்கள் எதை பற்றியும் நம்பாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி இவ்வளோ பேர் சொல்லியிருந்தாங்க வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகும். இன்க்ரீஸ் ஆனதுக்கப்புறம் நிறைய பேர் வீடியோ போட்டிருந்தாங்க வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகும் இன்க்ரீஸ் ஆகும்ட்டு. அவங்கெல்லாம் வந்து யாருக்குமே தெரியாது பக்காவாக, அதாவது இதுதான் வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆக போகுது கண்டிப்பாக அப்படின்ட்டு. ஏன் வேகன்சிஸ் நான் இன்க்ரீஸ் ஆகுமா ஆகாதாங்கிறது ஒரு ப்ராபபிலிட்டியில் சொல்கிறேன்னா, maybe already one time increase ஆகிட்டு இப்போ செகண்ட் வந்து 2024க்கான நோட்டிஃபிகேஷன், அதாவது எக்ஸாமினேஷன் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் டேட்டுமே எஸ்எஸ்சி காலண்டர்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த காலண்டர் படி திருப்பி ரிலீஸ் ஆச்சுன்னா அதில் இன்கேஸ் வேகன்சிஸ் இருந்தால் அப்டேட் பண்ணி போடுவாங்களே தவிர இதில் வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து கம்மி தான். ஸோ இன்கேஸ் இன்க்ரீஸ் ஆனாலும் நல்லா தான். ஸோ நீங்கள் பக்காவாக நம்பக்கூடாதுன்னு இல்லை. இந்த மாதிரி ஒரு வேளை உங்களுக்கு ஏதாவது ஆஃபீஸ் ஆர்டர் கிடச்சி சர்க்குலேட் ஆகி நீங்கள் டவுட்டில் இருந்தீங்கன்னா ஸோ உங்கள் டவுட்டு கிளாரிஃபை ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இன்கேஸ் இந்த ஆஃபீஸ் ஆர்டர் உண்மையாக இருந்ததுன்னா உங்களுக்கு வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா ஃபைனலைஸ் வேகன்சிஸ் வந்து சிஏபிஎஃப்லேருந்து இன்னும் யாருமே பக்காவாக கொடுக்கல. ஒருவேளை இது பொய்யா இருந்ததுனால ஓகே, உங்களுக்கு ஃபிசிக்கலுக்கான ப்ரொக்யூர்மெண்ட், அதாவது எக்யூப்மெண்ட்லாம் ப்ரொக்யூர் பண்ணிட்டாங்க, டெண்டர் எடுத்து கோட் பண்ணி ஃபிசிக்கலுக்கான எல்லா ப்ராசஸுமே இது வரைக்கும் அவங்க வந்து முடிச்சு வச்சுட்டாங்கிற மாதிரி தான் ITBP தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ஃபிசிக்கல் டேட் நான் ஆக்சுவலி ஜூன் லாஸ்ட்டுன்னு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த சர்க்குலேட் ஆகிறத இந்த ஆக்சுவலி 29ல் தான் இந்த ஆஃபீஸ் ஆர்டர் ரிலீஸ் ஆயிருக்கு, means 2 days before. So இந்த மாதிரி டைமில் வந்து இன்னும் நம்ம வந்து எதுவுமே ஃபிக்ஸ் பண்ண ப்ரெடிக்ட் பண்ண முடியலை. அண்ட் ஜூன் லாஸ்ட் வீக் வந்து மேபி இன்னும் ஒரு இந்த வீக்லேயோ இல்லை நெக்ஸ்ட் வீக்லேயோ ப்ராபபிலிட்டி தான் இருக்குது, பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி ரொம்ப டைம் ஆகிட்டு next CGL sorry next SSC calendar படி கான்ஸ்டபிள் நோட்டிஃபிகேஷனும் அப்டேட் பண்ணி ஆகணும். ஸோ இவங்க இந்த ப்ராசஸை சீக்கிரமே பண்ணுவாங்கன்ட்டு ஒரு ஹோப் இருக்குது. ஸோ வேறு ஏதாவது இது மாதிரி ஃபிசிக்கல் அப்டேட் இருந்தால் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் யாராவது SSC GDக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள மோட்டிவேட் பண்ணுங்கள். இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் டேட், எக்ஸாம்ஸ் அதாவது ரிசல்ட் தள்ளி போயிட்டு இருக்கிறதுனால அவங்கள நீங்களே டிமோட்டிவேட் ஆகாதீங்க. நீங்கள் திருப்பி திருப்பி எக்ஸாம் டேட் என்ன, ரிசல்ட் டேட் என்ன, ரிசல்ட் டேட் என்னன்னு கேட்கறதுனால ஒன்றுமே மாற போகிறது கிடையாது ஆக்சுவலாக தான். ஸோ நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் அதை மைண்ட்லேருந்து எடுத்துகிட்டு ரிசல்ட்டை மைண்ட்லேருந்து எடுத்துகிட்டு நீங்கள் நெக்ஸ்ட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. ஓகே, நம்ம எஸ்எஸ்சி கான்ஸ்டபிளில் மட்டுமே நம்ம ஃபோக்கஸ் இல்லாமல் நம்ம அடுத்தடுத்து இப்போ MTS வந்திருக்கு, அதை நீங்கள் இக்னோர் பண்ணிவிட்டு நீங்கள் ஆஸ் யூஸ்வல் ஃபிசிக்கல் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. அண்ட் அதை நீங்கள் பெருசாக ரிசல்ட்டை பற்றி கண்டுக்காமல் இக்னோர் பண்ணிவிட்டு நீங்கள் SSC MTSக்கு ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க. நல்லதே நடக்கும். வேறு அடுத்த ஒரு அப்டேட்டோட உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.